இயேசு உங்களை நேசிக்கிறார். இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறேன்னா, பாவங்கள். இப்போது ரீசண்டாக மாடர்ன் உலகத்தில் கண்ணுக்கு படுற பாவங்கள், ஒரு சில பாவங்கள் வந்து பயங்கரமாக கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்குது பிசாசால். அதை வந்து பார்க்கும்போது அதை பற்றி சொல்லணும் அப்படிங்கிற ஒரு வாஞ்சை. இதில் நிறைய நான் பேச போகிறேன். இன்றைக்கி முதல்ல பேச போகிறது என்ன அப்படின்னா, SUGAR DADDY அப்படிங்கிற ஒரு பாவம். அது என்ன அப்படிங்கிறது வந்து நான் சொல்கிறேன். இது நானே இப்போ தான் ரீசெண்டாக பார்த்தேன், என்ன அது SUGAR DADDY அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை பற்றி சொல்கிறேன். ஒரு யூடியூபர் வந்து என்ன பண்ணுறாரு, ஏதோ ஒரு வெளிநாடு, அது எந்த நாடுன்னு சொல்லி தெரியலை, அந்த நாட்டில் என்ன பண்ணுறாரு, அவர் வந்து அப்படியே நேராக போயிட்டு ரெண்டு பொண்ணுங்க வராங்க, அவங்கக்கிட்ட போயிட்டு ஒரு வீடியோ மாதிரி கேட்குறாரு. பேசும்போது அப்போ அந்த பொண்ணுங்க சொல்லுதுங்க, அந்த பொண்ணுங்கிட்ட கேட்குறாரு, உங்களுக்கு வந்து ஆண் நண்பர்கள் இருக்காங்களா, பாய் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்களா, இல்லை வந்து ஏதாவது வாழ்க்கை துணை அது மாதிரி ஏதாவது ஆட்கள் இருக்காங்களான்னு சொல்லி கேட்கும்போது, இளம் பெண்கள், இருபத்தி ரெண்டு வயசு ரேஞ்சு தான் இருக்கும், இளம் பெண்கள், ரெண்டு பெண்கள், வெளிநாட்டு பெண்கள், அதுங்க வந்து சொல்லுது, no I have a sugar daddy, எனக்கு ஒரு சுகர் டேடி இருக்காருன்னு. அப்போது நான் கேட்டபோது என்னடா இது சுகர் டேடினா என்னன்னு ஒரு செகண்ட் ஷாக் ஆனேன். அப்போது அதை உள்ளே கவனித்து பார்க்கும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சின்ன பெண்கள், இந்த சிறு வயது இளம் பெண்கள் தங்களுடைய தகப்பன், ஒரு தகப்பன் வயசு உள்ள மனிதர், ஒரு குறைஞ்சது ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்கு மேலே இல்லை உள்ள மனிதர்கள் இடத்துல இல்லை ஏதோ ஒரு மனிதர்கிட்ட இவங்க வந்து தவறான உறவு வச்சுக்கிறாங்க. எதுக்காக வச்சுக்கிறாங்கன்னா, இவங்க இப்படி வச்சுக்கும்போது இந்த நபர், இந்த வயதான நபரானவர் என்ன பண்ணுறாரு, இவங்களுக்கு பணங்களோ நிறைய நிறைய பொருட்களோ பொக்கிஷங்களோ என்னென்னோ கொடுக்குறாரு. முக்கியமாக அந்த வீடியோவில் பார்த்தா அந்த ஒரு பொண்ணுக்கு என்ன பண்ணிருக்காரு, ஒரு காரை கொடுத்துருக்குறாரு, ஒரு பெரிய மெர்சிடிஸ் காரை கொடுத்துருக்காரு. அப்போது அந்த அந்த பொண்ணு இந்த சைடு இருக்கிறா, இந்த சைடு இன்னொரு பொண்ணு இருக்கிறா. உடனே அவன் கேட்குறான் இந்த பொண்ணுக்கிட்ட, நீ அவளுடைய சுகர் டேடி கூப்பிடு அப்படின்னு சொன்னோடனே அவன் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம், லாயலாக இருக்கிறானா என்ன என்ன கன்றாவின்னு பாருங்க. உடனே இந்த பொண்ணு கூப்பிடுது, இந்த பொண்ணு கூப்பிட்டு நானும் வந்து உன்னுடைய ஆசைக்கு இணங்குறேன், எனக்கு ஒரு ஃபெராரி வாங்கி தருவியான்னு சொன்னோன்னே அவன் ஓகே சொல்கிறான். உடனே அந்த கால் முடிஞ்சதும் அந்த பொண்ணுங்க ரெண்டும் பேசிக்குதுங்க. உடனே அந்த பொண்ணு சொல்லுது, உனக்கு ஒரு மெர்சிடிஸ் கிடச்சிச்சுல, எனக்கு ஒரு ஃபெராரி கிடைக்கூடாதா அப்படின்னு. ஸோ எவ்வளோ ஒரு மோசமான சூழ்நிலையில் இந்த காலத்தில் பாவம் கட்டவிழ்த்தப்பட்டிருக்குதுன்னு சொல்லி நீங்கள் பாருங்கள். இப்படிப்பட்ட பாவங்கள் பயங்கரமாக உலகத்தில் ஸ்ப்ரெட்டாக இருக்குது, நம்ம கண்ணுக்கு தெரியலை. என்ன ஒரு விஷயம்னா, நான் மைண்ட் என்கிற ஒரு விஷயத்தை பற்றி நான் கொஞ்சம் பேச நான் வந்து பேசியிருக்கேன், அந்த வீடியோ பாருங்கள். பாவம் வந்து ஒரு நூறு பேர் சேர்ந்து ஒரு பாவத்தை செஞ்சாங்கன்னா, நூற்றி ஓராவது ஆள், ஒரு புதுசாக உலகத்துக்குள்ளே அடியெடுத்து வைக்கிற ஆள், உலகத்தின் சூழ்நிலைக்குள்ளே அடியெடுத்து வைக்கிற ஆள், அந்த நூறு பேர் பண்ணுற பாவத்தை பார்க்கும்போது என்ன தப்பில்லையே பண்ணலாமே அப்படின்னு சொல்லி தோணும். அதனால தான் தயவு செய்து உங்களுடைய பிள்ளைகள், இதை பார்க்குற வாலிப பிள்ளைகளாக இருக்கட்டும், பெண் பிள்ளைகளாக இருக்கட்டும், ஒரு சில இடத்துல ஆண்களை கூட என்னென்னா வயதான பெண்கள் வந்து இது மாதிரி தேவையான தேவையில்லாத காரியங்களுக்கு யூஸ் பண்ணுறதாகவும், அண்ட் அந்த பெண்கள், அந்த வயது முதிர்ந்த பெண்கள் வந்து இவங்களுக்கு வந்து கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறதாகவும் நான் வந்து கேள்விப்படுகிறேன். ஸோ இதை பார்க்கும்போது வாலிப ஜென்ரேஷன் எவ்வளோ மோசமான சூழ்நிலை இருக்குதுன்னு சொல்லி தெரிய வருது. அதனால் அன்பு வாலிப தங் தம்பி தங்கச்சிகளா, தயவு செய்து ஒன்று சொல்கிறேன், ஒரு அற்ப சுகத்துக்காக, அற்ப காசு, அற்ப சுகத்துக்காக உங்களுடைய ஆத்மாவை இழந்துடாதீங்க. அது தேவனுக்கு விரோதமான பாவம், தேவன் அருவருக்கிற ஒரு பாவம். அந்த பாவம் உங்களை நரகத்துக்கு கொண்டு போயிடும். நான் ஏற்கனவே ஒன்று சொல்லியிருக்கிறேன், நரகத்துக்கு நீங்கள் போக தயார்னா இதை மாதிரிப்பட்ட பாவங்களில் நீங்கள் ஈடுபடலாம். தயவு செய்து செய்யாதீங்க. ஒரே ஒரு ஒரு லைட்டர் இல்லை ஒரு மேட்ச் பாக்ஸில் ஒரு நெருப்பை கொளுத்தி உங்கள் கையில் உங்களால் ஒரே ஒரு செகண்ட் வைக்க முடியுமான்னு பாருங்கள். இதை விட ஆயிரம் மடங்கு கொடூரமானது இந்த நரகத்தின் நரகத்தின் அக்கினி. அதனால் இதை மாதிரி அற்ப சுகங்களுக்கு நீங்கள் உடன்பட்டு ஆயிரம் கொடூரமான அக்கினியில் போயிட்டு சிக்கிக்கொள்ளாதீங்க. அது உங்களுடைய ஆத்மாவை நஷ்டப்படுத்தி நீங்கள் அங்கே போன பிறகு நீங்கள் வந்து ஃபீல் பண்ண முடியாது. இப்படி ஒரு இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமேன்னு சொல்லி ஃபீல் பண்ண முடியாது. உலகத்தை விட்டு சென்ற பிறகு வாய்ப்பே கிடையாது. ரொம்ப கவனத்தோடு இருங்க. இதை மாதிரிப்பட்ட பாவங்களை உங்களுடைய சுற்று வட்டாரங்களை பார்க்கும்போது நீங்கள் அதை வந்து பார்க்கும்போது ஒரு டிசைட் பண்ணணும்ல, இது செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டிசிஷனுக்கு தான் உங்களுடைய இருதயத்தில் இயேசு அவசியம். ஏசப்பாவை உங்கள் இருதயத்தில் வைங்க. உங்கள் இருதயத்தில் அவரை வச்சிருக்கும் போது இதை மாதிரி ஒரு பாவ உணர்வு வருதுன்னு வைங்களேன், உடனே ஏசப்பா என்ன பண்ணுவார், செய்யாதன்னு சொல்லுவார். அவர் பேச்சை கேட்டு நடக்கும்போது வாழ்க்கை பியூட்டிஃபுல்லாக. உங்களுக்கு கார் வேணுமா, ஏசப்பா கிட்ட கேளுங்க. எந்த வயசில் தரணுமோ அப்போ கண்டிப்பாக தருவார். இதை மாதிரி அற்பமான அற்பமான ஒரு மோசமான சீப்பான காரியத்தை செய்து அதை அதை ஆதரிக்கவும் செய்யாதீங்க, அதை செய்யவும் செஞ்சிடாதீங்க தயவு செய்து. ஏன்னா ஒரு ஒரு தலைமுறை தலைமுறையாக புதுசு புதுசாக பாவங்கள் இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் கூட வந்துடுச்சு. டேட்டிங்லாம் ஒரு காலத்தில் இருந்துச்சா தமிழ்நாட்டில்? செவன்ட்டீஸ்லலாம் வந்து நைன்டீன் செவன்ட்டீஸில் யூஎஸில் டேட்டிங் இருந்துச்சு, இந்தியாவில் கிடையாது. இன்றைக்கி இந்தியாவில் டேட்டிங் இருக்குது. இன்னும் இன்னும் வரப்போகிற காலங்களில் என்னென்ன பாவங்கள் வரப்போகுதுன்னு தெரியாது. அதனால தான் என்ன பாவங்கள் வேணால் வரட்டும், ஒரே ஒரு விஷயம், ஏசப்பாவை உங்கள் மனசுக்குள்ளே வைங்க. பாவங்கள் வரும்போது அதை பார்க்கும்போது உங்களுக்கு செய்ய தோணலாம். தோணுச்சுன்னா ஏசப்பா இருந்து செய்யாத அப்படின்னு சொல்லுவார். அவருடைய பேச்சுக்கு கீழ்ப்படிந்து நீங்கள் வாழும்போது உங்களுடைய வாழ்க்கை அழகாகவும் ரொம்ப அருமையாகவும் மாறும். அதனால் இந்த பாவத்தை குறித்த ஒரு விழிப்புணர்வு தான். பெற்றோர்களும் உங்ககிட்ட தயவாக கேட்டுக்கொள்ளுகிறேன், உங்கள் வாலிப பிள்ளைகளை ரொம்ப கவனத்தோட பார்த்துக்கோங்க. அவங்களுக்காக ஜபிங்க, உபவாசிங்க, அவங்களுடைய அவங்கள கொஞ்சம் கவனமாக வாட்ச் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த காலத்தில் பிள்ளைங்களை பிள்ளைங்க வாட்ச் பண்ணால் பிள்ளைங்களுக்கு ரொம்ப கோவம் வருது. நீங்கள் பிள்ளைங்களை பெற்றதோடு உங்கள் கடமை முடியலை, அவங்க ஒழுங்காக ஒழுங்கோட நல்லபடியாக வாழ்கிறாங்களான்னு சொல்லி பார்க்க வேண்டியது உங்களுடைய கடமையாக இருக்குது. இந்த விழிப்புணர்வை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப கவனத்தோடு பா பார்த்துக்கோங்க. இன்னும் பல பாவங்களை குறித்து நான் விழிப்புணர்வு நான் தருவேன். ஸோ அதனால் உங்கள் பிள்ளைகளை பார்த்துக்கோங்க. உங்கள் பிள்ளைகளை ஏசு ஏசுவிடத்தில் ஒப்பு கொடுத்து நீங்கள் அவர்கிட்ட ஊக்கமாக ஜெபித்து உங்கள் பிள்ளைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளும்படியாக நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு விஷயம், ஏன் நான் இந்த சுகர் டேடியை பற்றி நான் வந்து உங்கள் எல்லார்ட்டையும் பேசுகிறேன் அப்படின்னா, ரீசெண்டாக ஒரு ஆட் ஒன்று பார்த்தேன், ஒரு அட்வர்டைஸ்மெண்ட். அதில் ஒரு பொண்ணு வந்து ஒரு தகப்பன் வயது மதிக்கத்தக்க ஒரு ஆள் கூட வந்து ஒரு காஃபி ஷாப் மாதிரிப்பட்ட இடத்துல இறங்குறான். இறங்கின உடனே அவள் அந்த காஃபி ஷாப் அந்த ஆள்கிட்ட பேசிட்டு உடனே காஃபி ஷாப் உள்ளே போகிறான். உள்ளே அவளுடைய ஒரு மூணு ஃப்ரெண்ட்ஸ் வந்து வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. அதில் ஒரு பொண்ணு கேட்குறா, சொல்கிறா, ஏய் உங்கள் அப்பா வந்து ரொம்ப ஹாட், ஹாட்னா ரொம்ப கவர்ச்சியாக இருக்காரே அப்படின்னு சொல்லி சொன்னதும் இந்த பொண்ணு வந்து ஒரு மாதிரி தடுமாறுது. உடனே அந்த கிங்ஃபிஷர் பாட்டில் தண்ணி எடுத்து குடிக்குது. குடிச்சிட்ட உடனே சொல்லுது, தைரியமாக சொல்லுது, அவர் என் அப்பா கிடையாது, அவர் என்னோடய பாய் ஃப்ரெண்ட் அப்படின்னு. உடனே அந்த பொண்ணுங்க சொல்லுது, உன் பாய் ஃப்ரெண்டுக்கு ஏதாவது பிரதர்ஸ் இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ ஒரு தவறான மெசேஜை ஈஸியாக நுழைக்கிறாங்க பாருங்கள். தயவு செய்து ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு தகப்பன் வயது ஆள் கூட வந்து உறவு வைத்து கொள்ளலாம், லவ் வச்சுக்கலாம், ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கலாம் இப்படின்னு சொல்லிட்டு தவறான காரியத்தை அசால்ட்டாக ஒரு ஆடில் போடுறாங்க. இதை நம்ம வந்து பார்க்கும்போது பெரிய இம்பேக்ட் இருக்காது. ஒரு நூறு வாட்டி பார்க்கும்போது ஒரு பெண் பார்த்தானா இது தவறு இல்லையோ அப்படின்னு சொல்லி தோணும். அதனால தான் நான் இந்த பதிவே நான் வந்து போட்டது. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க, உங்கள் பிள்ளைகளை பார்த்துக்கோங்க, தேவனுக்குள்ளே வைத்துக்கொள்ளுங்க. Thank you. God bless you.